தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு health tips தான் உங்களுக்காக சொல்ல வந்திருக்கேன். இது என்னென்னா நட்ஸை பற்றி தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் லேடிஸ்னாலே கொஞ்சம் உடம்பு டயர்டாகும், உடம்பு பெயினாக இருக்கும், கொஞ்சம் ரத்தம் நல்லா ஊறணும், கொஞ்சம் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும்னா ரொம்பலாம் இல்லைங்க, நல்லா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நானும் வாங்கியிருக்கேன். ஒரு இது கிறிஸ்மஸ் பழம், இந்த கருப்பு திராட்சை, இந்த பாதாம், முந்திரி எல்லாத்தையுமே கலந்து தான் நான் வாங்கியிருக்கேன். நல்லா இருந்தேன்னா இதோட விலை வந்து 200 250 ரூபா தாங்க வரும். இதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி அத்திப்பழமும் வாங்கியிருக்கேன். அத்திப்பழம் எல்லாமே சேர்த்து தாங்க. அத்திப்பழம் ஒரு 100 கிராம் 50 கிராம் வாங்கிக்கோங்க. உங்களால் முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நம்ம உடம்புக்கு தேவையான அளவு நம்ம சத்து கொடுத்தா தான் நம்மளோட லைஃபுக்கும் நம்ம வேலை பார்க்கறதுக்கும் உடம்புக்கு தெம்பு வேணுங்க இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம், ரொம்பலாம் இல்லை, காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். சும்மா ஈவினிங்கு சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக இது நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு அத்திப்பழம் சாப்பிட்லாம். ஒரு அத்திப்பழம் பாருங்கள். அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் கலந்து நான் இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, நான் நட்ஸு, அப்புறம் பாதாம் பருப்பு, அப்புறம் பிஸ்தா, அப்புறம் வெள்ளரி விதை, அப்புறம் பூசணி விதை, அப்புறம் கருப்பு திராட்சை, அப்புறம் கிஸ்மிஸ், அப்புறம் முந்திரி பருப்பு. அவ்வளோதாங்க. இது நீங்கள் வந்துட்டு ரொம்ப வேண்டாம், ஒரு கைப்பிடி இவ்வளோ சாப்பிட்டா போதும். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இவ்வளோ எடுத்துட்டால் போதும். இவ்வளோ எடுத்துக்கிட்டாலே உடம்பு கொஞ்சம் நல்லா. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. என்னோடய கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது யாருனாலும் சாப்பிட்லாம். முதல்ல முடி நல்லா அடர்த்தியாக முடியும் வளரும், முடி கொட்டாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு முடி வளர மாட்டேங்கி, எனக்கு உடம்புல சத்தே இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்கள்ல, இந்த நட்ஸு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி தான். ஈவினிங் கூட நீங்கள் ஒரு 4 மணிக்கு மேலே ஃப்ரீ டயத்தில் சும்மா சாப்பிட்லாம். இதனால் ஒன்றுமே இல்லை. ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்துக்கு கணக்கே கிடையாதுங்க, யாருனாலும் சாப்பிட்லாம். இதுக்கு சுகர்லாம் அதிகமாக வராது. சுகர்லாம் இது கண்ட்ரோலில் தாங்க இருக்கும், சரிங்களா? இது யாருனாலும் சாப்பிட்லாம், ஆண்களும் சாப்பிட்லாம், பெண்களும் சாப்பிட்லாம். ஆனால் மேக்ஸிமம் பெண்கள் வந்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கால் வலி, உடம்பு டயர்டாக இருக்குது, கொஞ்சம் அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருக்குது, உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு நம்ம இது பண்ணுவோம்ல, கண்டிப்பாக இது எல்லாருமே எடுத்துக்கலாம். கொஞ்சம் இவ்வளோ சாப்பிட்டா போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you தோழிகளே. அப்புறம் நண்பர்கள் அனைவருக்குமே பாய். Thank you video பார்த்ததுக்கு. அடுத்த டிப்ஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.